ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். நல்லதோர் தாமரை பொய்கை,
நல்லதோர் தாமரை பொய்கை,
நான் மலர் மேல்
நான் மலர் மேல் பனிசோர அல்லியும் சாதும் உதிர்ந்திட்டு
பனிசோர அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அலகழிந்தால் ஒத்ததாலோ இல்லம் வெறியோடிற்றாலோ
அலக்கழிந்தான் ஒத்ததாலோ இல்லம் வெறியோடிற்றாலோ என் மகளை என் மகளை எங்கும் காணேன்.
என் மகளை எங்கும் காணேன் மல்லரை அட்டவன் பின் போய் மதுரை புறம் புக்காள் கொலோ நல்லதோர் தாமரை பொய்கை நான் மலர் மேல் பனிசோர அல்லியும் தாதும் உதிர்ந்திட்டு அலகழிந்தால் ஒத்ததாலோ இல்லம் வெறியோடிற்றாலோ என் மகளை எங்கும் காணேன்.
மல்லரை அற்றவன் பின் போய் மதுரை புறம்புக்காள் கொலோ.
மல்லரை அட்டவன் பின் போய் மதுரை புறம் புக்காள் கொலோ. ஒன்றும் அறியா
ஒன்றும் அறியா ஒன்றில்லாத ஒருவரை
ஒன்றில்லாத ஒருவரை கோபாலர் தங்கள்
கோபாலர் தங்கள் கன்று கால்
கன்று கால் மாறுமா போலே கன்னி இருந்தாளை கொண்டு நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை
மாறுமா போலே கன்னி இருந்தாளே கொண்டு நன்றும் கிரி செய்து போனார். நாராயணன் செய்த தீமை என்றும் இமர்கள் குடிக்கு ஓரேச்சு
என்றும் எமர்கள் குடிக்கு ஓரேச்சு கொலாயிடுங்கொலோ.
கொலாயிடும் கொலோ.
ஒன்றுமறியா ஒன்றில்லாத ஒன்றுமறி ஒன்றில்லாத ஒருவரை கோபாலர் தங்கள் கன்று கால் மாறுமா போலே கன்னியிருந்தாளை கொண்டு நன்றும் கிரி செய்து போனான் நாராயணன் செய்த தீமை என்றும் எமர்கள் குடிக்கு ஓரேச்சு கொலாயிடுங்கொலோ. குமரி மணம்
குமரி மணம் செய்து கொண்டு
செய்து கொண்டு கோலம் செய்து இல்லத்திருத்தி தமரும் பிறரும் அறிய தாமோதரர்க்கு என்று சாற்றி அமரர் பதியுடை தேவி அரசாணியை வழிபட்டு துயிலமெழ பறை கொட்டி தோரணம் நாட்டிடுங்கொலோ.
கோலம் செய்து இல்லத்திருத்தி தமரும் பிறரும் அறியா தாமோதரர்க்கு என்று சாற்றி அமரர் பதியுடை தேவி அரசாணியை வழிபட்டு துயிலமழ பறை கொட்டி தோரணம் நாட்டிடும் கொலோ.
குமரி மணம் செய்து கொண்டு கோலம் செய்து இல்லத்திருத்தே தமரும் பிறரும் அறிய தாமோதரர்க்கென்று சாற்றி அமரர் பதியுடை தேவி அரசாணியை வழிபட்டு துமில மெழப்பறை கொட்டே தோரணம் நாட்டிடுங்கொலோ. ஒரு மகள் தன்னை உடையேன்.
ஒரு மகள் தன்னை உடையே.
உலகம் நிறைந்த புகழால்.
உலகம் நிறைந்த புகழால்.
திருமகள் போல் வளர்த்தேன்.
திருமகள் போல் வளர்த்தேன்.
செங்கண்மால்தான் கொண்டு போனான்.
செங்கல் மாதான் கொண்டு போனான்.
கொம்மை முலையும் இடையும்.
கொம்மை மிதையும் விடையும்.
கொழும்பனை தோள்களும் கண்டிட்டு.
கொழும்பனை. தோள்களும். கண்டித்து.
இம்மகளை பெற்ற தாயர்.
இம்மகளை. பெற்ற தாயார்.
இனித்தறியார் என்னும் கொலோ.
இனித்தறியார். என்னும் கொலோ.
ஒரு மகள் தன்னை உடையேன்.
ஒரு மகள் தன்னை உடையேன்.
உலகம் நிறைந்த புகழால்.
உலகம் நிறைந்த புகழால்.
திருமகள் போல் வளர்த்தேன்.
திருமகள் போல் வளைத்தே வளர்த்தேன். செங் செங்கல் மாதான் கொண்டு போனான்.
செங்கண்மால்தான் கொண்டு போனான். பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும் பிள்ளை பெற்ற
பெருமகளாய் குடிவாழ்ந்து பெரும் பிள்ளை பெற்ற யசோதை மருமகளை கண்டு உகந்து மனாற்றி மனாட்டு புறம் செய்யும் கொலோ.
அசோதை மருமகளை கண்டு உகந்து மணாட்டு மணாட்டு புறம் செய்யுங்கொலோ. ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல் வளர்த்தேன். செங்கண்மால் தான் கொண்டு போனான். பெருமகளாய் குடி வாழ்ந்தே பெரும் பிள்ளை பெற்ற அசோதை மருமகளை கண்டுகந்தே மணாட்டுப்புறம் செய்யுங்கொலோ. தம்மாமன் நந்தகோபாலன் தழீஇக் கொண்டு
தம்மாமன் நந்தகோபாலன் தழீஇக் கொண்டு என் மகள் தன்னை எம்மாதிரை சொல்லி
என்மகள் தன்னை செம்மாந்திரே என்று சொல்லி செழுங்கயற்கண்ணும் செழுங்கயற்கண்ணும்
செய்யும் கய கயற்கண்ணன் கண்ணும் செவ்வாயும் பொம்மை உதையும் இடையும் கொழும்பனை தோள்களும் கண்டித்த
கண்ணும் செவ்வாயும் கொம்மை முலையும் இடையும் கொழும்பனை தோள்களும் கண்டிட்டு இம்மகளை பெற்ற தாயர்
இம்மகளை பெற்ற தாய இனிக்கரியா என்னும் பொது.
இனித்தறியார் என்னும் கொலோ. தம்மாமன் நந்தகோபாலன் தழீஇக் கொண்டு என் மகள் தன்னை செம்மாந்திரே என்று சொல்லி செழுங்கயற் கண்ணும் செவ்வாயும் கொம்மை முலையும் இடையும் கொழும்பனைத் தோள்களும் கண்டிட்டு இம்மகளை பெற்ற தாயர் இனி தரியார் என்னுங்கொலோ. வேடர் வேடர் மரக்குலம் போலே
வேடர் வேடர் மரங்குலம் போல வேண்டிற்று செய்து என் மகளை கூடிய
வேண்டிற்று செய்து என் மகளை கூடிய உத்தமையாக கொண்டு குடிவாழும் கொலோ.
உத்தமியாக கொண்டு குடிவாழும் கொலு.
நாடு நகரும் அறிய நல்லதோர் கண்ணாளம் செய்து சாடிர
நாடு நாடு நகரம் அறிய நல்லதோர் கண்ணாளம் செய்து பாடிட தாடிட பாய்ந்த பெருமான் தக்கவாகை மற்றும் கொலு.
சாடிர பாய்ந்த பெருமான் தக்கவாகை பற்றுங்கொலோ. வேடர் மரக்குலம் போலே வேண்டிற்று செய்து என் மகளை கூடிய கூட்டமேயாக கொண்டு குடிவாழுங்கொலோ. நாடு நகரும் அறிய நல்லதோர் கண்ணாளம் செய்து சாடிரப் பாய்ந்த பெருமான் தக்கவாகை பற்றுங்கொலோ. அண்டத்து அமரர் பெருமான் ஆழியான் இன்று என் மகளை பண்ட பழிப்புகள் சொல்லி பரிசர ஆட்டிடுங்கொலோ.
அண்டத்து அமரர் பெருமான் ஆழியால் இன்று என் மகளை கண்டார் பழிப்புகள் சொல்லி பரிசர ஆற்றிடும் கொலு.
கொண்டு குடிவாழ்க்கை வாழ்ந்து
கொண்டு குடி வாழ்க்கை வாழ்ந்து
கோவலப்பட்டம்
கோவல பட்டம் கவித்து கண்டை
கவித்து பண்டை மனாட்டிமார் முன்னே
பனாட்டிமார் முன்னை பாதுகாவல் வைக்கும் கொலு.
பாதுகாவல் வைக்கும் கொலோ. அண்டத்தமரர் பெருமான் ஆழியான் இன்று என் மகளை பண்டப்பழிப்புக்கள் சொல்லி பரிசர ஆட்டிடுங்கொலோ. கொண்டு குடி வாழ்க்கை வாழ்ந்து கோவலப்பட்டம் கவித்து பண்டை மனாட்டிமார் முன்னே பாதுகாவல் வைக்குங்கொலோ. குடியில் பிறந்தவர் செய்யும்
குடியில் பிறந்தவர் செய்யும்
குணமொன்றும் செய்திலன் அந்தோ.
குணமொன்றும் செய்திலர் அன்றோ.
நடையொன்றும் செய்திலன் நங்காய் நந்தகோபன் மகன் கண்ணன்
நடைவொன்றும் செய்திலன் நங்காய். நந்தகோபன் மகன் கண்ணன்
இடையிரு பாலும் வணங்க
இடையில் பாலும் வணங்க
இளைத்து இளைத்து என் மகள் ஏங்கி
இழைத்து இழைத்து ஏங்கி என் மகள் ஏங்கி கடை கையிலே பற்று வாங்கி
கடை கையிலே பற்றி வாங்கி கைத்தழும் பேரிடும் கொலோ.
கைத்தளம் மேலிரும் கொலு.
குடியில் பிறந்தவர் செய்யும் குணமொன்றும் செய்திலன் அந்தோ நடையொன்றும் செய்திலன் நங்காய் நந்தகோபன் மகன் கண்ணன் இடையிருபாலும் வணங்க இளைத்திளைத்து என் மகள் ஏங்கி கடைக்கயிறே பற்றி வாங்கி கைத்தழும்பேரிடுங்கொலோ. வெண்ணிற தோய் தயிர் தன்னை வெள்வரை பின் முன் எழுந்து
வெண்ணிறா தோய் தயிர் தன்னை வெள்வரை பின் முன் எழுந்து
கண்ணுறங்காதே இருந்து
கண்ணுறங்காதே இருந்து
கடையவும் தான் வல்லல் கொலோ
கடையவும் தான் வல்லல் கொலு கொலோர்.
கொலோ ஒன்னிற தாமரை செங்கண் உலகளந்தான் என் மகளை பன்னரையா பணி கொண்டு பரிசர ஆட்டிடுங்கொலோ.
ஒன்னிற தாமரை செங்கண் உலகளந்தான் என் மகளை பன்னரையா பணிகொண்டு பரிசர ஆற்றிடும் கொலு.
வெண்ணிறத் தோய்த் தயிர் தன்னை வெள்வரை பின் முன் எழுந்தே கண்ணுறங்காதே இருந்தே கடையவும் தான் வல்லல் கொலோ. ஒன்னிறத் தாமரைச் செங்கண் உலகளந்தான் என் மகளை பன்னரையா பணி கொண்டு பரிசர ஆடிடுங்கொலோ. மாயவன் பின் வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர்கள் சேரியுள் சேரியு சேரியுள் சேரியிலும் புக்கு
மாயவன் பின்வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர்கள் சேவியிலும் புக்கு அங்குத்தை
அங்குத்தை மாற்றமும் எல்லாம் தாயவள் சொல்லிய சொல்லை தன் புதுவை பட்டன் சொன்ன தூய தமிழ் பத்தும் வல்லார்
மாற்றமும் இல்லா தாயவள் சொல்லிய சொல்லை தன் புதுவை பட்டம் சொன்ன தூய தமிழ் பற்றும் வல்லார்
தூமணி வண்ணனுக்கு ஆளரே.
தூமலை வண்ணனுக்கு ஆளரே.
மாயவன் பின்வழி சென்று வழியிடை மாற்றங்கள் கேட்டு ஆயர்கள் சேரியிலும் புக்கு அங்குத்தை மாற்றமுமெல்லாம் தாயவள் சொல்லிய சொல்லை தன் புதுவை பட்டன் சொன்ன தூய தமிழ் பத்தும் வல்லார் தூமணி வண்ணனுக்காளரே. ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.